விண்வெளி உபகரணங்கள் ஏற்றுமதிக்கு சீனா தடை. ஜெர்மனியில் பொதுமக்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல், பலர் படுகாயம். ரஃபாவின் மத்திய பகுதியில் Israel ஆக்கிரமிப்பு நடவடிக்கை. பிரான்சில் ஆயுத கண்காட்சியில் பங்கேற்க Israel உக்கு தடை. ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொழிலாளர்களுக்கு மதிய இடைவேளை அறிவிப்பு. குற்றவாளி என்ற தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு, ட்ரம்ப் அறிவிப்பு. நேரம் வந்துவிட்டது, Israel hamas போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்த ஜோ பைடன். டொரண்டோவை விட்டு வெளியேறும் மக்கள். அசாமில் ரீமால் புயல் பாதிப்புக்கு எட்டு பேர் பலி, பிரதமர் மோடி இழப்பீடு அறிவிப்பு. டொரண்டோவை விட்டு வெளியேறும் மக்கள். கனடாவின் டொரண்டோ நகரை விட்டு பலர் வெளியேற முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோ பெரும்பாக பகுதியில் வாழும் மக்கள் அங்கு வீடு கொள்வனவு செய்வதில் நிலவி வரும் சிரமங்கள் காரணமாக இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. கொள்வனவு இயலுமையை கொண்ட நகரங்களில் வீடு கொள்வனவு செய்ய டொரண்டோ நகரவாசிகள் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் தொள்ளாயிரம் கனடியர்களிடம் இது தொடர்பில் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கின்றது. வீடுகளை கொள்வனவு செய்யக்கூடிய நகரங்களில் தொழில் வாய்ப்பையும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லது தொலைவில் இருந்து பணியாற்றக்கூடிய தொழில்களை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பதாக தெரிய வந்திருக்கிறது. வீடுகள் குறைந்த விலையில் காணப்படும் நகரங்களை நோக்கி டொரண்டோ பிரஜைகள் நகர்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிகவும் செலவு கூடிய நகரங்களிலிருந்து செலவு குறைந்த நகரங்களை நோக்கி நகர்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விண்வெளி உபகரணங்கள் ஏற்றுமதிக்கு சீனா தடை. விண்வெளிக்கு செயற்கைக்கோள்களை அனுப்புவதில் உலக நாடுகளிடையே கடும் போட்டி நிலவி வருகின்றது. இதில் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் முன்னணியில் காணப்படுகின்றன. இந்த நிலையில் விமானம், விண்வெளி உபகரணங்கள், கட்டமைப்பு பாகங்கள், மென்பொருள் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றை ஏற்றுமதி செய்ய சீனா கட்டுப்பாடுகளை விதிக்க உள்ளதாக அறிவித்திருக்கின்றது. இதுகுறித்து சீன வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய பாதுகாப்பு மற்றும் அணு ஆயுத பரவல் தடை போன்றவற்றுக்காக இந்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதேபோல் தைவானுக்கு ஆயுதங்களை விற்ற சில அமெரிக்க நிறுவனங்களுக்கும் சீனா பொருளாதார தடை விதித்திருக்கின்றது. பிரான்சில் ஆயுத கண்காட்சியில் பங்கேற்க Israel உக்கு தடை. ஆயுத கண்காட்சியில் பங்கேற்க இஸ்ரேலிய நிறுவனங்களுக்கு பிரான்ஸ் தடை விதித்திருக்கிறது. அடுத்த மாதம் பாரிசுக்கு அருகிலுள்ள வில்லாபெண்டையில் நடைபெறும் வருடாந்திர யூரோஸ்டோரி ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு தொழில் கண்காட்சியில் இஸ்ரேலிய நிறுவனங்கள் பங்கேற்க பிரான்ஸ் தடை விதித்திருக்கிறது. காசாவில் ரஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பிரான்சின் எதிர்ப்பை மேலும் வலுவாக தெரிவித்ததாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ரஃபாவில் Israel இன் செயல்பாடுகளை நிறுத்துமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அழைப்பு விடுக்கும் நேரத்தில் இஸ்ரேலிய நிறுவனங்களை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான எந்த நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்படாது என்று அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது.
எழுபத்தி நான்கு இஸ்ரேலிய நிறுவனங்கள் ஜூன் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை பாரிஸின் முக்கிய சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள கண்காட்சி மைதானத்தில் நிகழ்வில் கலந்து கொள்ள தயாராக இருந்தன. அவற்றில் பத்து ஆயுதங்களை காட்சிப்படுத்த இருந்ததாக கூறப்படுகிறது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் இடம்பெயர்ந்த மக்களுக்கான முகாம் மீது Israel குண்டுவீசி தாக்கிய சில நாட்களுக்கு பிறகு பிரான்சின் அறிவிப்பு வந்திருக்கிறது. இது சர்வதேச சீற்றத்தையும் பிரான்சின் பரவலான எதிர்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. முகாமில் நாற்பத்தி ஐந்து பேரை கொன்ற இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் தான் சீற்றம் இருப்பதாக ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். காசாவின் பிற பகுதிகளிலிருந்து வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்த நூறாயிரக்கணக்கான பலஸ்தீனர்களின் தாயகமாக மாறிய ரஃபாவை ஆக்கிரமிப்பதற்கு எதிராக Israel ஐ வலியுறுத்துவதில் மற்ற மேற்கத்திய நாடுகளுடன் பிரான்ஸ் இணைந்து கொண்டது. ஜெர்மனியில் பொதுமக்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல், பலர் படுகாயம். ஜெர்மனியின் தென்மேற்கில் அமைந்துள்ள மன்ஹேம் நகரின் மையப்பகுதியில் மார்க் பிலாட் சதுக்கத்தில் இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் பொதுமக்கள் மீது ஒரு நபர் திடீரென கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்கின்றார். இதனால் அங்கிருந்த மக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து போலீசார் உடனடியாக செயல்பட்டு கத்திக்குத்து தாக்குதல் நடத்திய நபரை துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருக்கின்றனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஏராளமானோர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் இனி பொதுமக்களுக்கு எந்த அபாயமும் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். குற்றவாளி என்ற தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு, ட்ரம்ப் அறிவிப்பு. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் இருந்த ரகசிய உறவை மறைக்க ஆபாசப்பட நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய மதிப்பில் ஒரு புள்ளி ஏழு கோடி ட்ரம்ப் மூலம் வழங்கப்பட்டது. இந்த தொகை ட்ரம்பின் தேர்தல் வரவு செலவு கணக்கில் சட்ட ரீதியிலான செலவு என்று குறிப்பிடப்பட்டது. இதையடுத்து அவர் மீது தேர்தல் பிரச்சார வணிக சட்டத்தின் கீழ் கிரிமினல் வழக்கில் ட்ரம்ப் மீது சுமத்தப்பட்ட முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என நேற்று நியூயார்க் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அமெரிக்காவில் ஒரு முன்னாள் அதிபர் குற்ற வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்படுவது இது முதல் முறையாகும். இது அரசியல் சூனிய வேட்டை என்று தெரிவித்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் தான் நிரபராதி என்றும் அரசியல் கைதியாக ஆக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜோ பைடனுக்கு எதிரான வலுவான போட்டியாளராக ட்ரம்ப் பார்க்கப்படுகின்றார். தற்போது வெளியாகியுள்ள தீர்ப்பு காரணமாக ட்ரம்ப் தேர்தலில் போட்டியிடுவதில் எந்தவித சிக்கலும் இல்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று தீர்ப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் இந்த மோசடியான தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். தான் நிரபராதி என நிரூபிக்க முக்கியமான சாட்சிகளை நீதிமன்றத்துக்கு அழைத்து வர அனுமதிக்கவில்லை என்றும் அவர் இதன்போது குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையே இந்த வழக்கு தொடர்பான தண்டனை விவரங்கள் வரும் ஜூலை பதினோராம் தேதி அறிவிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஃபாவின் மத்திய பகுதியில் Israel ஆக்கிரமிப்பு நடவடிக்கை. hamas அமைப்புக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து சுமார் ஏழு மாத காலமாக காசா மீது Israel கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது.
இந்த தாக்குதலில் இதுவரை முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள், சிறு குழந்தைகள் என முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். காசா முனையில் Israel எல்லையிலுள்ள காசாவின் வடக்கு பகுதியில் நுழைந்து Israel ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை நடத்தி வருகிறது. தரைவழியாக தாக்குதலும் நடத்தி வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி படைகளை நகர்த்தி வந்தது. தற்போது ரஃபா நகரை தவிர்த்து மற்ற பகுதிகளை Israel இராணுவம் சீர்குலைத்துள்ளது. ஹமாஸுக்கு எதிராக போர் தொடுத்ததன் நோக்கம் நிறைவேற வேண்டுமென்றால் ரஃபா மீது தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என Israel தெரிவித்திருக்கிறது. எகிப்து எல்லையில் உள்ள ரஃபா நகரில் காசாவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். இதனால் Israel தரைவழி தாக்குதல் நடத்தினால் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்க நேரிடும் என உலக நாடுகள் ரஃபா மீது தாக்குதல் நடத்த Israel உக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். மேலும் ஐநாவின் சர்வதேச நீதிமன்றமும் ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்த தடை விதித்தது. ஆனால் முழு அளவில் தரைவழி தாக்குதல் நடத்த மாட்டோம், ஒரு குறிப்பிட்ட அளவில் தாக்குதல் நடத்துவோம் என Israel தெரிவித்து தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. ரஃபா நகரில் அனைத்து புறங்களிலிருந்தும் மக்கள் மீது Israel தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கிடையே கடந்த வார இறுதியில் தற்காலிக முகாம் மீது Israel ஆக்கிரமிப்பு படை வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீன பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனால் ரஃபா நகர் மீது தரைவழி தாக்குதல் நடத்த Israel யோசிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரஃபாவின் மத்திய பகுதியில் இராணுவம் உள்ளதாக Israel தெரிவித்திருக்கிறது. ரஃபாவின் மத்திய பகுதியில் ராக்கெட் லாஞ்சர்களை கண்டுபிடித்ததாகவும் hamas அமைப்பின் சுரங்கங்கள் மற்றும் ஆயுத கிடங்கு நகரை அகற்றியுள்ளோம் எனவும் Israel தெரிவித்திருக்கிறது. Israel கடந்த ஆறாம் தேதி ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியது. எகிப்து எல்லையுடன் உள்ள கிழக்கு மாவட்டங்கள் மீது தங்களது தாக்குதலை அதிகரித்து வருகின்றன. தற்பொழுது மேற்கு மாவட்டமான டெல் அல் சுல்தானில் Israel இராணுவம் நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இங்கு Israel ஆக்கிரமிப்பு படைக்கும் ஹமாஸுக்கும் இடையில் கடுமையான சண்டை நீடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மத்திய ரஃபாவின் எந்த பகுதியில் Israel ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தியது என்பது குறித்து தகவல்கள் வெளியிடப்படவில்லை. நேரம் வந்துவிட்டது. Israel hamas போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்த ஜோ பைடன். பலஸ்தீன பகுதிகளில் மீது Israel நடத்தி வரும் கொடூர தாக்குதல் எட்டு மாதங்களாக நீடித்து வரும் நிலையில் பெண்கள், குழந்தைகள் உட்பட இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி Israel மீது நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்துவதாக கூறிய அப்பாவி பொதுமக்கள் மீது Israel கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனிடையில் Israel பலஸ்தீனிய மக்கள் அதிகம் வாழும் காசா மீது தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் சமீபத்தில் ரஃபா நகரம் மீதும் தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்கின்றது. கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி நடத்திய ரஃபா அகதிகள் முகாம் மீதான தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் படுகொலை செய்யப்பட்டனர். Israel இன் இந்த தாக்குதலுக்கு உலகம் முழுவதும் கண்டனங்கள் வலுத்து வருகின்றன.
இதற்கிடையில் ஹமாஸிடம் இஸ்ரேலிய பிணை கைதிகளும் இஸ்ரேலிடம் பலஸ்தீனிய பிணை கைதிகளும் அதிக அளவில் உள்ள நிலையில் தங்கள் நாட்டவரை விடுவித்தால் தங்களிடம் பிணை கைதிகளாக உள்ள பலஸ்தீனியர்களை விடுவிப்பதாக Israel தெரிவித்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் பல பலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து வரும் நிலையில் இந்த போரில் ஆரம்பம் முதல் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அனைத்து வகை உதவிகளையும் செய்து வரும் அமெரிக்கா சார்பில் போர் நிறுத்தத்துக்கு அதிபர் ஜோ பைடன் அழைப்பு விடுத்துள்ளார். எட்டு மாதங்களை கடந்து நடந்து கொண்டிருக்கும் Israel hamas போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளை மாளிகையில் செய்தி நேரலையில் பேசிய ஜோ பைடன் இஸ்ரேலின் இந்த உடன்படிக்கையை hamas ஏற்று இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் Israel பிரதமர் நெத்தன்யாகு முதற்கட்டமாக ஆறு வார கால போர் நிறுத்தத்துக்கு உடன்பட்டு அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தற்போது வரை Israel நடத்தியுள்ள வலுவான தாக்குதல்களில் ஹமாஸால் இனிமேல் பெரிய அளவில் செயல்பட முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த தருணத்தை நெத்தன்யாகு விட்டுவிடக் கூடாது என்றும் ஹமாசுடன் பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் பட்சத்தில் அதை மேலும் நீட்டித்து போரை முடிவுக்கு கொண்டு வருவோம். அதன் பிறகு உலக நாடுகள் சேர்ந்து போரில் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்யும் பணியில் ஈடுபடுவோம் என்று பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் விரைவில் அதிபர் தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் Israel hamas போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் ஜோ பைடன் உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொழிலாளர்களுக்கு மதிய இடைவேளை அறிவிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொழிலாளர்களுக்கு கட்டாயமாக மதிய இடைவேளை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் ஜூன் பதினைந்து சனிக்கிழமை முதல் வெளிப்புற வேலையாட்களுக்கான கட்டாய மதிய இடைவேளையை அறிவித்திருக்கிறது. அமீரகத்தின் மனித வளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகம் வெளியிட்டுள்ள உத்தரவின்படி நேரடி சூரிய ஒளியில் வேலை செய்வது மதியம் பன்னிரண்டு முப்பது முதல் மூன்று மணி வரை அனுமதிக்கப்படாது மற்றும் செப்டம்பர் பதினைந்து வரை அமுலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் கோடை வெப்ப அபாயங்களிலிருந்து தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக அதன் ஒருங்கிணைந்த தொழில்சார் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு அமைப்பின் ஒரு பகுதியாக தொடர்ந்து இருபதாவது ஆண்டாக மதிய இடைவேளையை அமுல்படுத்துகிறது. இடைவேளையின் போது ஊழியர்களுக்கு நிழலான பகுதி வழங்கப்பட வேண்டும் என்றும் தினசரி வேலை நேரம் காலை மாலை அல்லது இரண்டு ஷிப்டுகளுக்கும் எட்டு மணி நேரத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். எட்டு மணி நேரத்துக்கு மேலாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு கூடுதல் நேர ஊதியம் வழங்கப்படும். விதிகளை மீறும் முதலாளிகள் ஒரு தொழிலாளிக்கு திர்ஹாம் ஐயாயிரம் அபராதம், அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் திர்ஹாம் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதிய இடைவேளை கொள்கையில் ஏதேனும் மீறல்கள் இருந்தால் அறுநூறு ஐநூற்றி தொண்ணூறு பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணில் அதன் அழைப்பு மையம் மூலம் புகார் அளிக்குமாறு அமைச்சகம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.